ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ ஒரு நீண்ட இடைவெளிக்கு பின் நம்ம வந்து ஒரு வீடியோ இன்றைக்கி வந்து நம்ம பண்ணுறோம். ஸோ ஒரு சில விஷயங்கள்னால நம்மளால் வந்து கடந்த ஒரு வாரமாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணலை நம்ம சேனலில். அது ஆல்ரெடி ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் வெளியே போயிருக்கேன் அப்படின்ட்டு. ஓகே, ஸோ இது வந்து ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து நம்ம வந்து எப்படி வந்து ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ நம்ம ஒரு ஆப்ஷன் ட்ரேடர். ஸோ அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து இதில் பார்க்குறோம். ஸோ முக்கியமாக நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் வந்து ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் வந்து ஒரு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ அந்த கண்ணோட்டத்தில் மட்டும் பாருங்கள். ஓகே, ஸோ நீங்கள் ஒரு ட்ரேடிங்கோ இல்லைனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம ப்ரீமியம் அடிப்படையில் எப்படி வந்து ஒரு அந்த ரேஞ்ச் மார்க்கெட்டோட ரேஞ்சை வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணணும், மேத்தமெட்டிக்கல் ரீதியாக மார்க்கெட்டை வந்து எப்படி நம்ம வந்து பார்த்துட்டு ஸோ அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ஒரு கோர்ஸ் மாதிரி நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து ஒரு பெய்டு கோர்ஸு. ஸோ இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நம்ம வந்து பார்க்கக்கூடிய ப்ரீமியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25,200 அப்படிங்கிற ப்ரீமியம் நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இண்டெக்ஸில் ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கணும். ஸோ ஓகேவா? ஸோ இண்டெக்ஸில் எந்த மாதிரி நான் வந்து எப்படி இதை வந்து நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட் டைம் ஃப்ரேம் வச்சு இதில் ஒரு சிங்க்கை நான் மார்க் பண்ணியிருக்கேன் ஆக்சுவலாக. ஸோ இந்த ஹை டு லோ நம்ம வந்து மார்க்கெட் வந்து எப்படி இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இங்கே பார்ப்போம் ஃபஸ்ட்டு. ஸோ மார்க்கெட் இங்கேருந்து ஒரு 15 மினிட் டைம் ஃப்ரேம் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ மார்க்கெட் வந்து இங்கேருந்து ஒரு பையிங் மூமெண்டம் நடந்திருக்கு. ஸோ இது வந்து அடுத்து வந்து ஒரு ஹை போயிருக்கு. ஓகேவா? ஸோ இது ஒரு லோவாகவும் இதை வந்து நான் ஹையாகவும் எடுத்துக்கிட்டு தான் மார்க்கெட் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ரேஞ்சில் தான் மார்க்கெட் இருந்திருக்கு. ஸோ இப்போ இந்த லோவையும் ஹையும் நான் மார்க் பண்ணும்போது எனக்கு ஸோ ஃபிபனாச்சியில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அதில் உள்ள அந்த கோல்டன் ரேஷியோ நம்பர்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இங்கே இது கரெக்டாக எக்ஸாக்டாக பாருங்கள். ஸோ இதோட 50%, அதாவது மார்க்கெட் ஃபால் ஆச்சு அப்படின்னா ஸோ 50% அப்படிங்கிறது சப்போர்ட் லெவல். ஓகேவா? ஸோ இந்த 50% 0.5 அப்படிங்கிறது சப்போர்ட்டு. ஸோ இந்த 0.5ல இருந்து தான் மார்க்கெட் நமக்கு வந்து சப்போர்ட் ஆயிருக்கு. ஓகேவா? ஓகே, ஸோ இப்போ இங்கே சப்போர்ட் ஆன மார்க்கெட் வந்து நாளைக்கு எப்படியா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் மேலே வருது அப்படின்னா அப்போ இந்த 23 25,327. ஸோ இதுதான் ப்ரீவியஸோட சிங்கோட ஹை. ஸோ இந்த 50% மார்க்கெட் ரெக்கவர் ஆன மார்க்கெட் வந்து இந்த 50% வர்றதுக்கான மேலே உள்ள சாரி ப்ரீவியஸ் ஹை வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ இப்போ 25,327 நாளைக்கு வந்து Nifty வீக்லி கான்ட்ராக்ட் எக்ஸ்பிரி இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ மார்க்கெட் வந்து ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆனோன்னு பார்க்குறோம். ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் என்ன, ஓப்பன் என்ன, ஸோ இன்னைக்கு இண்டெக்ஸ் க்ளோஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம வந்து பார்த்துருவோம். ஓகே, ஸோ இண்டெக்ஸ் பாருங்க 227. ஸோ 25,227 அப்படிங்கிறது இண்டெக்ஸோட இன்னைக்கோட க்ளோஸ் ப்ரைஸ். ஸோ ஸ்பாட்டோட க்ளோஸ் ப்ரைஸ் நமக்கு. ஸோ இந்த 227 ரூபாய்க்கு மேலே ஓப்பன். ஓகேவா? ஸோ 227 அப்படிங்கிறது இதோட க்ளோஸ் ப்ரைஸு. ஸோ 227 ரூபாய்க்கு மேலே ஸோ ஓப்பன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ மார்க்கெட் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த ப்ரீவியஸ் சிங்கோட ஹை இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஹையை வந்து மார்க்கெட் வந்து டச் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் ஜாஸ்தி. சரி, ஸோ இது வந்து இண்டெக்ஸில் நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த ஃபிஃபோ வச்சு அனலைஸ் பண்ணோம். ஸோ ப்ரீவியஸோட ஒரு சிங்கோட ஹையும் லோவையும் மார்க் பண்ணும்போது இன்னைக்கு மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகிருக்கு, ஸோ அப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ கரெக்டாக எக்ஸாக்டாக ஓப்பன். ஸோ அது சப்போர்ட் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கரெக்டாக அந்த 0.5 அப்படிங்கிறது சப்போர்ட். ஸோ இதில் கோல்டன் ரேஷியோ நம்பர்லாம் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும். 0.618, ஸோ 382, இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் ரேஷியோ நம்பர். ஓகேவா? ஸோ இங்கெல்லாம் மார்க்கெட் வரும்போது ரிவர்சல் ஆகும். ஸோ அதே மாதிரி தான் 0.5 அப்படிங்கிறது. ஸோ இப்போ 0.5ல சப்போர்ட் எடுத்த மார்க்கெட் எங்கே வரணும்னா ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸோட ஹை இருக்குது. ஸோ ஹையோட வேல்யூ தான் நமக்கு வந்து 327 ரூபா அப்படிங்கிறது ஹையோட வேல்யூ. ஸோ இங்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய. ஓகே, ஸோ இப்போ நம்ம ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் நாளைக்கு நமக்கு வந்து எது வந்து மேஜர் லெவல், ஸோ எது வந்து ரிவர்சல் லெவல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மேஜர் லெவல் அப்படிங்கிறது வந்து ஸோ 60 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவல். ஸோ 55, 60 இந்த ரெண்டு லெவலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ எந்த ப்ரீமியம் இந்த லெவலுக்கு மேலே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இட்ஸ் கால், அதாவது 25,200 அப்படிங்கிற கால் நான் இன்னைக்கு எடுத்திருக்கிறேன். ஸோ அதோட ப்ரீவியஸ் இன்னைக்குள்ள க்ளோசிங் ப்ரைஸ் அது பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து அந்த 25,200 அப்படிங்கிற கால் ப்ரீமியம் வந்து 60 ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. ஸோ 80 லாஸ்ட் எல்டிபி பார்த்தீங்கன்னா 84 ரூபாய் எவ்வளோ ட்ரேடிங் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இது புட் ஆப்ஷன் நம்ம லோட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ புட்டு பாருங்கள். ஸோ இதில் கீழே வந்ததுன்னா எதெல்லாம் ரிவர்சல் லெவல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சில லெவல்ஸ்லாம் பார்க்குறோம். ஸோ அந்த லெவல்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ மேலே இருக்கக்கூடிய லெவல்ஸ், அதாவது இந்த மேஜர் லெவலுக்கு மேலே ரெண்டு லெவல் இருக்கும். ஸோ அது 125, 211. ஸோ இந்த ரெண்டு லெவலும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேவா? ஸோ அதில் வந்து 84 ரூபா அப்படிங்கிறது ஒரு மிட் லெவல் ஒன்று கொடுத்துருப்போம். ஸோ இப்போ 84 ரூபாய்க்கு மேலே தான் கால் ப்ரீமியம் இருக்குது. அதே மாதிரி புட்டுக்கு வந்து கீழே ஒரு மிட் லெவல் நம்ம கொடுத்துருப்போம், ரெண்டு லெவல் கொடுத்துருப்போம். ஸோ அதில் மிட் லெவல் ஒன்று இருக்கும். ஸோ அந்த மிட் லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 34 ரூபா அப்படிங்கிறது அதோட மிட் லெவல். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய லெவல் தான் 25 ரூபா 11 ரூபா அப்படிங்கிறது நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல். அப்போ எந்த ப்ரீமியம் இந்த 60 ரூபாய்க்கு மேலே இருக்குது அப்படின்னா அப்போ ஃபர்ஸ்ட் டார்கெட் வந்து இந்த 84 ரூபா அப்படிங்கிறது டார்கெட். அதே மாதிரி எது கீழே வருது அப்படின்னா 34 ரூபாங்கிறது ஒரு ஃபர்ஸ்ட் டார்கெட். அப்போ இந்த ரெண்டுமே வந்து ஃபர்ஸ்ட் டார்கெட்டில் இன்னைக்கு வந்து க்ளோஸ் இருக்குது. ஓகேவா? நெக்ஸ்ட் தான் அது வந்து அடுத்த டார்கெட் ரீச் ஆகுதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது ஸோ இது 25 ரூபாய்க்கு வந்து 11 ரூபாய்க்கு வருது, 11 ரூபாய்க்கு கீழே வருதுன்னா இது கரெக்டாக நமக்கு வந்து 125 ரூபாய்க்கு மேலே நிற்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அப்போ மொமெண்டம் வந்து கால் சைடில் நமக்கு, அதாவது கால் சைடு வந்து நம்ம ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம எதிர்பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து எதெல்லாம் வச்சு இதை முடிவு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு க்ளோசிங் ப்ரைஸ் இருக்கு இல்லையா? ஸோ 81 ரூபாய் எவ்வளவோ சம்திங் இன்னைக்கு க்ளோசிங் ப்ரைஸ் நினைக்கிறேன். 24,000 25,200 அப்படிங்கிற ப்ரீமியம் பார்த்துக்கலாம். ஸோ கரெக்ட் 81 ரூபா 90, 82 ரூபான்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ 82 ரூபா அப்படிங்கிறது க்ளோஸ் ப்ரைஸு. ஓப்பன் அப்படிங்கிறது இந்த 82 ரூபாய்க்கு மேலே இருக்குது கால் அப்படின்னா அப்போ அது வந்து பாசிட்டிவ் ஓப்பன் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதோட ஃபர்ஸ்ட் டார்கெட்டாக நம்ம மேலே 120 ரூபாய் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதே மாதிரி புட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதோட க்ளோஸ் ப்ரைஸ் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ அதோட க்ளோஸ் ப்ரைஸ் இன்னைக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். ஓகே, 38 ரூபாங்கிறது அதோட க்ளோஸ் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ 38 ரூபாய்க்கு கீழே இதோட ஓப்பன் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் அப்போ புட் ஆப்ஷன் வந்து கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ். ஸோ அப்போ கால் எப்படி மேலே போகுதோ அதே மாதிரி புட்டு கீழே வரணும். அப்படி இப்போ புட்டு மேலே போகிறதா இருந்ததுன்னா அதோட ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே அதோட ஓப்பன் இருக்கணும். அவ்வளோதான் விஷயம். ஓகேவா? ஸோ இது வந்து நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட் வந்து எப்படி நம்ம அந்த ஒரு மார்க்கெட்டை பார்க்குறது, ஸோ அதோட லெவல்ஸ்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் ஆல்ரெடி வேறு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஸோ அதையும் இதையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ட்ரேடிங்கோட இன்னும் வந்து உங்களுக்கு அக்யூரசி அதிகம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஓகே, ஸோ இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சொல்ல வந்த விஷயம். ஸோ நாளைக்கு எக்ஸ்பிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து ட்ரேட் பண்ணுங்கள். Thank you. So video பிடிச்சிருக்கு நினச்சா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நீண்ட இடைவெளியின் பின் எனக்கு வந்து ஒரு சில மெடிக்கல் காரணமாக நான் வெளியே போயிட்டு இன்றைக்கி தான் வந்திருக்கேன். ஸோ இன்னும் வந்து நான் இன்னும் முழுமையாக இன்னும் வந்து மார்க்கெட்டுக்குள்ளே வரல. ஸோ இருந்தாலும் ஒரு வாரம் கேப் அது நம்ம வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து சில நம்ம லெவல்ஸ் டெய்லி கொடுப்போம். ஸோ அதை வந்து யூஸ் பண்ணுறவங்க யூஸ் பண்ணலாம். ஓகேவா? ஸோ அது எப்படி அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து இந்த வீடியோ அப்லோட் பண்ணோம். Thank you.